வணக்கம், welcome to Sai Hitech Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம அதிகமாக ஃபயர் பண்ணக்கூடிய ஃபார்மிங் ரோசஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன வெரைட்டிஸ் நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோ பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் தான் மூக்குத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா கிளைமேட்லேயும் வளரக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்லி பூக்களில் வச்சு மாலை கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க. ஸோ இந்த இதிலேருந்து வரக்கூடிய பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய பூக்களாக வரும். இதை பறித்து நம்ம மார்க்கெட்டுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிச்சிக்கலாம். நம்ம மூணு நாள் நாலு நாள் விட்டாலுமே பூக்கள் வந்து ரொம்பவே தாங்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் தான். எல்லா கிளைமேட்லேயுமே வளரக்கூடியதுனால ஒரு முக்கியமான இது என்னென்னா, எல்லா கிளைமேட்லேயும் வளர்றதுனால எல்லாராலுமே ஈஸியாக இதை வந்து ஃபார்மிங் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த கிளைமேட்டு தான் வருமா, எல் எங்களுடைய கிளைமேட்டுக்கு வராதா அப்படின்னு யாரும் தயங்க வேண்டாம். எல்லாருடைய கிளைமேட்டுமே தாங்கி வளரக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான் இந்த பிளான்ட்டு. நம்மளுடைய நர்சரியில் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் பிளான்ட் ஸ்டாக் இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் டேரெக்டாக டெலிவரியும் பண்ணுறோம். அப்படி இல்லைனா நீங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்லேயும் சென்ட் பண்ணுறோம். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிளான்ட்டு ஒன் கேஜி பேக்கில் இவ்வளோ ஹெல்த்தியான பிளான்ட்டு தான் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ டூ டேஸில் டெலிவரி கொடுத்துருவோம். இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா கூட நாளைக்கு டெலிவரி கொடுத்துருவோங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சர்வீஸ் இருக்கும். ஸோ வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த வெரைட்டி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வெரைட்டி பன்னீர் ரோஸ். இந்த ரோஸுமே எல்லா கிளைமேட்லேயும் வளருங்க. ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பூக்களை வந்து பறித்து நம்ம காலையில் மார்க்கெட்டுக்கு கொடுத்தாகணும். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய பெட்டல்ஸ் பெருசு பெருசாக இருக்கிறனால பூக்கள் வந்து வேகமாக கொட்டிடும். அதனால் இதில் இருக்கக்கூடிய பூக்களை வந்து வந்து வேகமாக பறித்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் கொடுத்தா தான் நமக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். தினமும் ஒரு அறுபதுலேருந்து எழுபது ரூபாய் வரைக்குமே நல்ல ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய பயிருங்க. ரீசெண்ட் டைமில் எல்லா விதமான பூக்களுமே விலைகள் வந்து அதிகம் அதிகரிச்சிருக்குங்க. மூக்குத்தி வந்து ஆவரேஜாக உங்களுக்கு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். பட் இந்த பன்னீர் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக நமக்கு ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி செவன்ட்டி இந்த மாதிரி கிடைக்கும். சீசன் டைமில் ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் டூ ஹண்ட்ரட் வரைக்குமே கூட போகலாம். நமக்கு ஆவரேஜாக ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ருபீஸ் கிடைச்சாலுமே நல்ல ஒரு ரிட்டர்ன் தான். எல்லாருமே நினைக்கிறாங்க நமக்கு வச்சதுமே பூக்கள்லேருந்து நல்ல வருமானம் கிடைக்குமா அப்படின்ட்டு. அப்படி கிடையாதுங்க. ஸோ நீங்கள் விவசாயம் செய்கிறீங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பயிருமே மூன்று மாதத்துக்கு பிறகு தான் உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்னை கொடுக்கும். அது வரைக்கும் உங்கள்கிட்ட பொறுமை கண்டிப்பாக இருந்தது அப்படின்னா இந்த விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் தகுதியானவங்க. கண்டிப்பாக இந்த மாதிரியான விவசாயம் செய்கிறது மூலிமா தினமும் ஒரு வருமானத்தை நம்மளால் பார்க்க முடியும். ஒரு மூணு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணி பராமரிச்சிக்கலாம். ரோசஸை பொறுத்த வரைக்கும் இதில் வரக்கூடிய பிரச்சனை த்ரிப்ஸ், மைட்ஸு. ஸோ இந்த பிரச்சனையை நீங்கள் சரியாக பராமரித்தாலே உங்களுடைய செடியிலேருந்து நிறைய பூக்கள் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஒரு ஏக்கரில் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அறுபதுலேருந்து எழுபது கிலோ வரைக்கும் உங்களுக்கு பேர் டேவுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு சிக்ஸ் எயிட் மந்த் கறந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த ஈல்டிங் கிடைக்குங்க. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விவசாயம் பண்ணுறது மூலிமா கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியும், ஒரு நல்ல ரிட்டர்ன் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ மற்றவங்ககிட்ட போய் நம்ம வேலை செய்கிறத விட ஒரு நல்ல வருவாய் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விவசாயம் செய்ய ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான பிளான்ட் வேணும் அப்படின்னா நம்மளுடைய நர்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் டேரெக்டாகவும் டெலிவரி பண்ணுறோம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து கூட நீங்களும் எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி கொடுத்தீங்க அப்படின்னா ஆர்டர் நாளைக்கு கூட நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம சர்வீஸ் ப கொடுத்துட்ருக்கோம். கொடுக்குற பிளான்ஸ் மெச்சூர்டாக இருக்குங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு மெராபிளில் வந்து எல்லோ கலருங்க. எல்லா கிளைமேட்லேயுமே வளருமா அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டங்க. இந்த எல்லோ கலரை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா கொஞ்சம் கூலிங்கான கிளைமேட்டில் பண்ணலாம். அது பர்டிகுலராக எந்த மாதிரியான ஏரியாவில் பண்ணலாம் அப்படின்னா ஒசூர், அப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு, இந்த மாதிரியான கூலிங்கான கிளைமேட்டில் பண்ணுறது மூலிமா இந்த செடியில் நிறைய விதமான பூக்கள் கிடைக்கும். என்ன தான் ஒழுங்காக பராமரித்தாலுமே இதுலேருந்து இலைகள் வந்து கண்டிப்பாக கொட்டுங்க. அதனால் அப்படின்னா நீங்கள் சரியான முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா நல்ல விலை போகும். ஒரு கிலோ வந்து மார்க்கெட்டில் ஆவரேஜாக எப்போவுமே ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் எயிட்டி வரைக்கும் போயிட்டுருக்குங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எல்லோ மெராபிள் ரோஸ் வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதிகமாக இது ஆந்திரா இதெல்லாம் பண் ஃபார்மிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஃபார்மிங் ரிலேட்டடாக என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் நம்மளுடைய நர்சரி கான்டாக்ட் பண்ணலாம். இதுதான் மெராபிள்னு சொல்லுவாங்க. இந்த மெராபிள் ரோஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இலைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். பட்டு கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கூலிங்காக நல்லா கா நல்லா காலநிலை இருந்தால் மட்டும்தாங்க இந்த செடியை பராமரிக்க முடியும். ஆனால் ஆவரேஜாக எப்போவுமே எழுபதுலேருந்து நூறுரூபா வரைக்கும் பூக்களானது போயிட்டுருக்குங்க. இந்த செடிகள் நம்மளுடைய நர்சரியில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் டேரெக்டாகவும் டெலிவரி பண்ணுறோம், அப்படி இல்லைன்னா பார்சல்லையும் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வேணும் எப்போ வேணாலும் இந்த பிளான்ஸ் நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்கும், நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பிளான்ஸுடைய கண்டிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒன் கேஜி பேக்கில் தான் இருக்கும். குவாலிட்டியான பிளான்ஸாக இருக்கும். ஒவ்வொரு பிளான்ட்டுமே நாங்கள் பார்த்து நீட்டாக தான் கொடுப்போம். அதனால் நீங்கள் எந்த ஒரு பயமும் பட தேவையில்லை. உங்களுக்கு மெராபிள் உங்களால் வளர்க்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மெராபிள் ஃபார்மிங் பண்ணி நல்ல விதமான லாபத்தை பெற முடியும். நிறைய லாபமும் பெற முடியும். உங்களுக்கு இதில் எந்த கிளைமேட்டில் என்ன ரோஸ் வருது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான செடிகளை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்முடைய நர்சரியில் உங்களுக்கு தேவையான செடிகளை குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணி உங்கள்கிட்ட நாங்கள் கொடுப்போம். ஸோ நீங்கள் அதுலேருந்து ஒரு நல்ல ரிட்டர்னை பெறணும்னு தான் நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவோம். உங்களால் நல்லா பராமரித்து நல்லா ஃபார்மிங் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.